Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா சத்தான முருங்கைக்கீரை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 கைப்பிடிக்கு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா அலசிட்டு உலர்த்தி எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ இதுக்கு வந்து சில பொருட்கள் ரெடி பண்ணிக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே ஸ்பூனால் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருட்டு உளுத்தம்பருப்பு, 3 பல்லளவுக்கு பூண்டு, 10-12 போல் சின்ன வெங்காயம், கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி. இப்போ முதல்ல வந்து இந்த பொருட்கள் தான் வறுத்துக்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில். நல்லா ஹீட் ஆனதையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டும் லைட்டாக வந்து பொரியட்டும். இது கூட பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். 12 போல் வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் தான் இந்த துவையல் வந்து சூப்பராக இருக்கும். கூடவே 3 பல் அளவுக்கு பூண்டையும் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா காரத்துக்கு நான் 7 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு சிம்மில் வச்சு வதக்கி விட்டுடலாம். இது கூட புளி, கூடவே பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். நீங்கள் தேங்காய் பல் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா இது போல் தேங்காயில் இருக்கிற ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்தெடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ அதே கடாயில் மறுபடியும் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்ச முருங்கைக்கீரையை சேர்த்துருவோம். நல்லா சுருளை வதக்கிடலாம். 2 கைப்பிடி ஒரு கைப்பிடி ஆகணும், அந்த அளவுக்கு சுருளை வதக்கி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு முருங்கைக்கீரை சுருளை வதங்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற பொருட்களை இது கூட சேர்த்துருவோம். இந்த சூட்லேயே ஒரு முறை கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட கல்லுப்பு. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது வந்து நல்லா ஆறட்டும், கம்ப்ளீட்டாக ஆறிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஆறி வரணும். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் பிஞ்சு போல் சேர்த்துனா போதும். கட்டி பெருங்காயமாக இருந்தால் நீங்கள் பருப்பு வதக்கிலேயே சேர்த்துடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சிருங்க. இதை விட கெட்டியாக வேணாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது இந்த அளவுக்கு இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். அருமையான முருங்கைக்கீரை துவையல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு சத்தான துவையல், செய்கிறதும் ஈஸி தான். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறதால அந்த கசப்புத்தன்மை எதுவுமே இருக்காது. சாதத்தோடு சாப்பிட அருமையாக இருக்கும்.